தாராபுரத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட ஆதித்தமிழர் பேரவை செயற்குழு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட ஆதித்தமிழர் பேரவை செயற்குழு கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் தமிழ் கலை மன்ற கலை அரங்கில் நடைபெற்றது. மாநில இளைஞரணி செயலாளர் இராவணன் மற்றும் மாநில மாணவர் அணி துணைச் செயலாளர் சுகன்யா முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வருகின்ற டிசம்பர் இருபத்து மூன்று தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்ற அருந்ததியர் உள் இட ஒதுக்கீட்டு பாதுகாப்பு பேரணியில் கலந்து கொள்வது, சென்னையில் டிசம்பர் இருபத்து மூன்று அன்று மாநில, மாவட்ட, நகரம், ஒன்றியம் அனைத்து சார்பு அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து செயலாளர்களுக்கும் வாகனங்கள் ஏற்பாடு செய்து மக்களை திரட்டிவர வேண்டும். மேற்கு மண்டலங்களில் அருந்ததியர் மக்கள் அதிகமாக வசிக்கின்றனர். குறிப்பாக தாராபுரம் தனி தொகுதியில் அதிகளவு அருந்ததிய மக்கள் வசித்து வரும் நிலையில் எதிர்வரும் தேர்தலில் தாராபுரம் தொகுதியில் மக்கள் பிரதிநிதிகளாக அருந்ததியின மக்களுக்கு இட ஒதுக்கீடு செய்து தர வேண்டும். திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் மாவட்டம், நகரம், ஒன்றியம் மற்றும் சார்பணிகளின் பொறுப்பாளர்கள் என அனைவரும் தனது நிர்வாகத்தின் கீழ் ஏழு பேர் கொண்ட நிர்வாக பட்டியலில் சமர்ப்பிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் கர்ணன், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் கந்தன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
உங்களை நீங்கள் அடையாளப்படுத்துங்க, ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் சேரும். இதே மாதிரி யாரும் போட போனாலும் சில பேர் போகும்போது நீங்கள் சேர்ந்து போங்க. தமிழ்நாட்டிலேயே இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பேரவை இந்த தெற்கு மாவட்டம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஹை லெவலில் கொஞ்சம் மக்களை சேர்த்தீங்கன்னா நல்லா கொண்டு போய் சேர்க்கலாம். ரெண்டாவது, எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம பேரணி கொண்டு வரோம்னா.